சிரிச்சிடுவா முறைச்சிடுவா, சிரிச்சிடுவா முறைச்சிடுவா, சின்ன சின்ன சேட்டை செய்வா, கோபக்கார மச்சானும் இல்லை, ஏ மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. தண்ணி போட்டி வந்ததும் இல்லை, ஏ மச்சான் தாறுமாற நடந்ததும் இல்லை.
எதிரணிக்கு வந்ததினாலே என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன?
எதிரொலிக்கு போனதினாலே ஏ மச்சான் என்ன மறந்து போனது என்ன? பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, போட்டி போட வந்தது என்ன? கோபக்கார மச்சானும் இல்லை,
என் மச்சான் கொடுமைக்கார மச்சானும் இல்லை. போடி என்று சொன்னதும் இல்லை, என் மாமா பொறுமை மீறி நடந்ததும் இல்லை.
கோபக்கார மச்சானும் இல்லை, ஏ மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. சிரிச்சிடுவா முறைச்சிடுவா, சிரிச்சிடுவா முறைச்சிடுவா, சின்ன சின்ன சேட்டை செய்வா, கோபக்கார மச்சானும் இல்லை. ஏமா எதிரொலிக்கு போனதினாலே ஏ மச்சான் என்ன மறந்து போனது என்ன?
ஆஹா கோபக்கார மச்சானும் இல்லே, ஏ மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லே.
அன்பார்ந்த ஊர் பொதுமக்களுக்கும் நாடக கலா ரசிகர்களுக்கும் வெளியூர் நண்பர்களுக்கும் எங்கள் ஆரணி லிங்கேஷ் நாடக மன்றத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நெல்லுக்கு அழகு சிறுசம்பா, நீருக்கு அழகு பன்னீர், கடலுக்கு அழகு பார்க்கடல், ஊருக்கு அழகு அரபிகடல் போன்ற அன்பும் பசிபிகடல் போன்ற பாசம் இந்த இந்த குறுக்கந்தாங்கல் கிராம பொதுமக்கள். அப்படி இருக்க ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் துணைத் தலைவர், வார்டு நண்பர்கள், கவுன்சிலர் மற்றும் பிரதனம், நாட்டாமை மற்றும் மகளிர் சுய உதவி குழுவினர்கள் மற்றும் இளைஞர்கள் அனைவரும் ஒன்றாக கூடி எங்கள் ஆரணி லிங்கேஷ் நாடக மன்றத்தை பாராட்டி கிராம பணமாக இருநூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பாக வாரி வழங்கியுள்ளார்கள். அது மட்டுமின்றி எங்கள் எங்கள் ஆரணி லிங்கேஷ் நாடக மன்றத்தில் தவளை வைத்து நாட்டியமாடிய, தலை மீது தவளை வைத்து நாட்டியமாடிய விழுப்புரம் மாவட்டம் எதப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த சுதாகர் அவர்களை பாராட்டி கிராம பணமாக இருநூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பாக வாரி வழங்கியுள்ளார்கள். வாரி வழங்கிய அனைத்து நல்லவர்களுக்கும் எங்கள் ஆரணி லிங்கேஷ் நாடக மன்றத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமின்றி மற்றும் இதே கிராமத்தைச் சேர்ந்த பவித்ரா பவித்ரா என்ற சிறுமி மிகவும் சிறப்பாக நாட்டியமாடிய நாட்டியமாடி நாட்டியமாடி இந்த ஊர் பொதுமக்கள் அனைவரும் கூடி அன்பளிப்பு அளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் ஆரணி லிங்கேஷ் நாடக மன்றத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமின்றி முருகன் பவித்ரா, இதே கிராமத்தைச் சேர்ந்த முருகன் பவித்ரா அவர்கள் எங்கள் ஆரணி லிங்கேஷ் நாடக மன்றத்தை பாராட்டி ஆயிரத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பாக வாரி வழங்கியுள்ளார்கள். அவங்க எல்லா வளம் பெற்று வளமோடு வாழ வேண்டும் என்று அந்த அம்மனை வேண்டிக் கொள்கிறேன்.